கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்திலையும் உபாகமம் 28வது அதிகாரம் அதனுடைய 30வது வசனத்தை வாசிக்கிறேன். பெண்ணை உனக்கு நியமிப்பாய், வேறு ஒருவருடன் அவள் சயனிப்பாள். வீட்டை கட்டுவாய், அதில் குடியிருக்க மாட்டாய். திராட்சை தோட்டத்தை நாட்டுவாய், அதன் பலனை அனுபவிக்க மாட்டாய் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு ஒரு முக்கியமான சாபத்தை முறிச்சு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வர ஆண்டவர் விரும்புகிறார். என்ன தெரியுமா? ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாத சாபம். பாருங்களேன், அங்க நீ ஒரு பெண்ணை உனக்கென்று நியமிப்பாய், அவள் வேற ஒருவருடன் சயனிப்பான்னா தப்பா எடுத்துக்க வேண்டாம். நிறைய நேரத்தில் என்கேஜ்மெண்ட் ஆயே நிற்கிற கல்யாணம் இருக்குல்ல, அதை கூட இங்கே சொல்லியிருக்கலாம். நிறைய நேரத்தில் அந்த ஆணுக்கு திருமணமாகாமல் இருக்கிற தடை இயேசுவின் நாமத்தினால் சாபம் உடையணும். பெண்ணுக்கு திருமணமாகாமல் இருக்கிற சாபம் உடையணும். நல்ல காரியம் நடக்கிற மாதிரியே நடக்கும், கடைசியில் போகும்போது கை கெட்டினது வாய் கெட்டலைன்னு சொல்கிற மாதிரி அந்த சாபம் உடையணும். நீ வீடை கட்டுவியா, ஆனால் அதில் குடியிருக்க மாட்டியா. எவ்வளோ கொடுமலை அது. கஷ்டப்பட்டு லோனை வாங்கி கடனை வாங்கி வீடை கட்டுற, அந்த வீட்டுக்குள்ளே இன்னும் போக முடியலை. யாரோ மந்திரம் பண்ணிட்டா, யாரோ சூனியம் பண்ணிட்டா, அந்த வீட்டுக்குள்ளே போனாலே எரியுதுன்னு வீட்டு மேலே இருக்கிற சாபம் முறியும். அதே மாதிரி நீ நிறைய விவசாயம் பண்ணலாம், செடியை நட்டு வைக்கலாம், அதனுடைய பலனை நீ திங்காம நஷ்டமாயிட்டு இருக்குது, எல்லாம் நஷ்டமாயிட்டு இருக்குது. ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கிற சாபம் முறியட்டும். உபாகமம் 28:31 இப்படி சொல்லுது, உன் மாடுகள் உன் கண்களுக்கு முன்பாக அடிக்கப்படும், நீ அதனால் ஒன்றும் புசிப்பதில்லை, உன் கழுதை உனக்கு முன்பாக கொள்ளையிட்டு கொண்டு போகப்படும், உனக்கு திரும்பி அகப்படாமற் போகும், உன் ஆடுகள் உன் சத்துருக்களுக்கு கொடுக்கப்படும், விடுவிப்பார் ஒருவரும் உனக்கு இல்லாதிருப்பார்கள். பாத்தியா, அதில் என்ன எழுதியிருக்குன்னா, உன் ஆசீர்வாதத்தை எல்லாம் திருடிட்டு போகுதா. உன் மாடுகளை, உன் கழுதைகளை, உன் ஆடுகளை எல்லாம் அது திருடிட்டு போதா. யாராலையும் இதிலிருந்து உன்னை விடுவிக்க முடியாதான். இதுதான் சாபம். ஆனால் யார் விடுவிக்கனாலும் இயேசுவுக்கு நீ கீழ்ப்படியும் போது எப்பேற்பட்ட சாபமாக இருந்தாலும் நீ ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாதபடி இருக்கிற அந்த சாபத்தின் கட்டு உன்னை விட்டு முறிவதாக நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி. நீர் எங்களோடு பேசி கொண்டிருக்கிற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லா சாபத்தின் கட்டுகளும் முறியட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.